I wish you a blessed Advent season to you all. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான வேளையில் உம்மை போற்றுகின்றோம். திருவருகை காலத்திற்குள் நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த திருவருகை காலங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைவதாக. இந்த வேளையிலும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை சிந்திப்பதற்கு நாங்கள் ஆயத்தப்படுகின்றோம். இந்த வார்த்தைகள் எங்களுக்கு பிரயோஜனமாகவும் எங்களுக்கு ஆசீர்வாதமானதாகவும் அமைவதாக. ஆண்டவருடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, நாம் திருவருகை காலத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே வைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்று நமக்கு தரப்பட்டிருக்கின்ற கருப்பொருள் இறையருள் தாழ்த்தப்பட்டோருக்கான நம்பிக்கை, Grace of God, the hope for the lowly. தரப்பட்டிருக்கின்ற மூன்று திருமறை பாடங்கள் அடிப்படையிலே ஆண்டோடைய வார்த்தைகளை சிந்திக்கலாம். What is Advent? திருவருகை காலம் என்பது என்ன? இது கிறிஸ்துமஸ் நேரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பையும் மற்றும் இரண்டாம் வருகையும் மையப்படுத்துகிறதாக அமைந்திருக்கின்றது. During this important event of the church calendar, each week of Advent focus a different theme: hope, peace, joy and love. திருவருகை காலம் என்பது அட்வென்ட் என்று நாம் சொல்கின்ற பொழுது இது அரைவல் என்று சொல்வோம். அட்வென்டஸ் என்று சொல்கின்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து இந்த அர்த்தம் நமக்கு வருகிறது. இதனை கிரேக்கத்திலே பருசியா என்று சொல்கிறார்கள். அட்வென்ட் என்று சொல்கின்ற பொழுது the arrival of noble person, ஒரு மனிதனுடைய ஒருவருடைய வருகையை நாம் எதிர்பார்த்து இருப்பது. இது கிரேக்க மற்றும் ரோம காலத்தில் ஆட்சியாளருடைய வருகையை மையப்படுத்தியதாக காணப்பட்டது. பேரரசர்கள், அரசர்கள், ஆட்சியாளர்கள் தங்களை சந்திக்க, அங்கே மக்களை சந்திக்க வருகின்ற பொழுது அவருடைய வருகையை இது குறித்தது. அது பெரும்பாலும் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை இது மையப்படுத்துகிறதாக காணப்படுகிறது. அன்பானவர்களே, இன்றும் இந்த வருகையை குறித்து நாம் சொல்கின்ற பொழுது பல தவறான கண்ணோட்டங்கள் இந்த உலகத்தில் காணப்படுகிறது. அமெரிக்கா தேசத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட நாளில் வரப்போகிறார் என்று ஒரு மனிதர் அறிவித்து அநேக மக்களை அங்கே அழைத்து வந்து அவர்கள் அவர் சொன்ன அந்த தேதியிலே ஆண்டவர் வரவில்லை என்று கேட்ட பொழுது அவர் மீண்டும் ஒரு கூடுகை நடத்தி அங்கே அந்த ஹோலி கம்யூனியன் அதிலே விஷம் கலந்து அங்க வந்திருந்த அநேக மக்கள் கொலை செய்யப்பட்டார் என்ற வரலாற்று நிகழ்வுகள் கூட நடைபெற்றிருக்கிறது. ஆம் அன்பானவர்கள், இன்றும் சில அழிவுகள் இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற பொழுது, பல தொற்றுகள், உலக பேரிடர்கள் நடைபெறுகின்ற பொழுது, இது ஆண்டவருடைய ரகசிய வருகை என்று மக்களை பயம் காட்டுகின்ற நிறைவியல் எஸ்கட்டாலஜி என்று நற்செய்தி கூட்டங்களை எல்லாம் நடத்தி, தீர்க்கதரிசன மாநாடுகளை நடத்தி மக்களை பயமுறுத்துகின்ற ஒரு காலத்தில் இருக்கிறோம். இந்த காலத்திலே இந்த வருகை நோக்கங்களை தெளிவாக புரிந்து கொள்வது மிக முக்கியம். இன்று இந்த வருகையின் நோக்கங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற தலையங்கத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது, இறையருள் தாழ்த்தப்பட்டோருக்கான நம்பிக்கை. இது ஒடுக்கப்படுகின்ற இந்த உலகத்திலே ஆதிக்க அரசியல், அதிகாரம், ஜாதி, மதம், வர்க்கம், நிறம், பாலின வேறுபாடுகள் இவைகளாலே ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பதாக இந்த வருகையை குறித்த சிந்தனைகள் அமையுமானால் அது நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும். மூன்று கருத்துக்களை திருமறையின் வெளிச்சத்தில் நாம் சிந்திக்கலாம். போனி ஹாப்பர் சொல்கிறார், ஆன்மாவில் கலங்கியவர்களுக்கும் தங்களை ஏழைகள் மற்றும் அபூரணர்கள் என்று அறிந்தவர்களுக்கும் வரவிருக்கும் பெரிய ஒன்றை எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்கு மட்டுமே இந்த திருவருகை காலத்தின் கொண்டாட்டம் சாத்தியம் என்று சொல்கிறார். அன்பானவர், முதலாவதாக இறையருள் குரலற்றோருக்கான குரல். தரப்பட்டிருக்கிற திருமறை பகுதி விடுதலை பயணம் 2வது அதிகாரம் 1 முதல் 10 வரை. எகிப்திய அடிமைத்தனத்தில் இருக்கின்ற இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு குரலாக மோசே இங்கே செயல்படுகிறதை பார்க்க முடியும். இந்த விடுதலை பயணம் என்பது மிக நீண்டது. எகிப்திலே துன்பப்பட்டு துயரப்பட்டு ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட இஸ்ரேல் மக்களை மீட்பதற்காக ஆண்டவர் மோசேயை குழந்தையாக இருக்கும் பொழுதே தெரிந்து கொள்கிறார். அந்த மோசேயுடைய பிறப்பே ஒரு வித்தியாசமாக காணப்படுகிறது. இங்கே விடுதலை பயணம் 3வது அதிகாரம் 7வது வசனத்திலே, எகிப்தில் என் மக்கள் படும் துன்பம் என் கண்களால் கண்டேன், அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலையும் கேட்டேன். அன்பானவர்களே, இந்த மக்கள் பார்வோனையும் அதிகாரத்தையும் எதிர்த்து ஒரு ஆணித்தரமாக குரல் எழுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையிலே தாழ்த்தப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள். இந்த வேளையிலே ஆண்டவர் மோசேயை தெரிந்து கொள்கிறார். மோசே இங்கே முதலிலே அதை மறுக்கிறார். விடுதலை பயணம் 4:10 மோசே ஆண்டவரிடம், ஐயோ ஆண்டவரே, நீர் உமது அடியானிடம் பேசுவதற்கு முன்போ பேசிய பின்போ நாவன்மை அற்றவன் நான், ஏனெனில் எனக்கு வாய் திக்கும் நாவும் குளறும் என்றான். மோசே முதல் முறை இங்கே ஒரு உரிமை குரலாக அங்கே வருகின்றார். ஆனால் அது தோல்வியில் முடிகிறது, வன்முறையில் முடிகிறது. ஆனால் அதற்கு பின்பு ஆண்டவருடைய துணையோடு ஆண்டவர் சொல்கிறார் விடுதலை பயணம் 4:12, ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியது உனக்கு போதிப்பேன் என்றார். தாழ்த்தப்படுகின்ற ஒடுக்கப்படுகின்ற மக்களின் குரலாக இங்கே மோசே குரல் அங்கே ஒலிக்கிறது. அன்பானவர்களே, இன்றும் தாழ்த்தப்பட்டு கடினப்பட்டு இருக்கின்ற மக்களுடைய குரலாக நம்முடைய குரல் இருக்க வேண்டும். இந்த வருகையின் காலங்களிலே மதவாத அரசியல், அடிமைத்தனம், ஒடுக்குதல், சனாதனம், வெறுப்பு அரசியல், மத அரசியல், பாலின வேறுபாடுகள், பிரிவினைவாதம், இது மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தென் அமெரிக்காவின் விடுதலை இறையியலாளரான குட்டியரசு இவ்விதமாக சொல்கிறார். தங்கள் மீது ஆதிக்கம் செலுத்திய வெள்ளையர்களை பார்த்து இவ்வாறு கேள்வி எழுப்புகின்றார். எங்களை ஆண்டு அடிமைப்படுத்தி எல்லா தீமைகளையும் எங்களுக்கு செய்யும் எங்களை ஒடுக்குகிறவர்களே, நீங்களும் கிறிஸ்தவர்கள். எல்லா ஒடுக்குமுறைகளுக்கும் ஆளாகிற நாங்களும் கிறிஸ்தவர்கள். நாம் இருவருமே நம் கடவுளை நமது தந்தை என்று எப்படி அழைக்கின்றோம்? ஒடுக்குகிறவர்களும் ஒடுக்கப்படுகிறவர்களும் கடவுளை தந்தை என்று எப்படி ஒரே நாவினால் அழைக்கின்றோம் என்று அங்கே கேள்வி எழுப்புகின்றார். இந்த கேள்வி நிமித்தமாக அங்கே பெரிய புரட்சி செய்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்வு பெற்றார்கள். அன்பானவர்களே, இன்றும் திருச்சபைக்கு இந்த கடமை இருக்கிறது. நற்செய்தி அறிவித்தலும் குரல் எழுப்புதலும் ஒன்றோடொன்று தொடர்புடையது. நற்செய்தி இல்லாத செயல் வடிவம் வேறற்றது என்றாலும் செயல் வடிவம் இல்லாத நற்செய்தி பயனற்றது. It is useless. WCC statement தெளிவாக சொல்கிறது, Mission is not a mere narration of the story of salvation, the Jesus Christ alone, but prophetic utterance, speaking truth to powers and holding them accountable. அன்பானவர்களே, ஒரு செயல் சார்ந்த இறையியல் இன்று தேவைப்படுகிறது. அன்பானவர்களே, எமில் புரூனர் சொல்கிறார், the church exists by mission just as fire exists by burning. அதாவது ஒரு திருச்சபை, அது எரிந்து கொண்டிருக்கின்ற திருச்சபை, உயிருள்ள திருச்சபை என்பதை அதனுடைய அருட்பணிகளை வைத்து நாம் கண்டுகொள்ள முடியும். கடவுளின் அருட்பணி என்பது அன்பானவர்களே, அது God's mission is beyond the church's interest in safety, stability and expansion. இந்த நீதி கண்ணியம் மறுக்கப்பட்டவர்களுக்கு அவருடைய உரிமையை மீட்டெடுப்பதே நம்முடைய குரலாக இருக்க வேண்டும். ஆகவே இறை அருள் குரல் அற்றவருடைய குரல், வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ். இரண்டாவதாக, இறை அருள் என்பது ஏமாற்றத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு தெளிவு. நமக்கு தரப்பட்டிருக்கின்ற 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 13 முதல் 17 வரை, 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 13வது வசனத்தை படிக்கின்ற பொழுது, ஆண்டவரால் அன்பு கூறப்பட்ட சகோதர சகோதரிகளே, நாங்கள் கடவுளுக்கு உங்கள் பொருட்டு என்றும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் தூய ஆவியால் தூய்மையாக்கப்பட்டு நீங்கள் உண்மையை நம்பி மீட்பு அடையும்படி கடவுள் உங்களை முதன் முதலாக தேர்ந்து கொண்டார். உண்மையை, இங்கு உண்மை என்று சொல்கின்ற வார்த்தை முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனென்றால் தெசலோனிக்கே திருச்சபையின் சூழ்நிலை மிக மோசம். மக்கள் குழப்பப்பட்ட ஒரு வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், நம்பிக்கை அற்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இங்கே அவர்கள் திருச்சபையிலே கடுமையான துன்புறுத்தல்கள், இறுதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வருகையையும் எதிர்பார்த்து அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். குழப்பங்கள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், அரசியல் குழப்பங்கள், துன்பங்கள் மத்தியிலே மக்கள் அச்சத்தின் பிடியில் இருந்தார்கள். இந்த வேளையில்தான் அங்கே பவுல் தெசலோனிக்கே மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். அவர், நீங்கள் இந்த தவறான போதனைகள் மத்தியில் குழம்ப வேண்டாம், ஆனால் குழம்பாதபடி அங்கே ஒரு அழகான ஒரு நேர்மையான போதனையை அங்கே வைத்திருந்த நம்பியிருந்த மக்களையும் அவர் பாராட்டுகின்றார். அவர் இறுதி நாட்கள் எப்பொழுது வரும் என்று தெளிவையும் கொடுக்கின்றார். மக்கள் சோம்பலை தவிர்க்க வேண்டும். வேலை செய்ய மறுக்கும் திருச்சபை உறுப்பினர்களை பவுல் கண்டித்து சோம்பலை விட்டுவிட்டு கடினமாக உழைக்க அழைக்கின்றார். இவர்கள் சோர்வுற்று போயிருந்தார்கள், நம்பிக்கையற்று குழம்பிய நிலையிலே இங்கே கிறிஸ்தவர்கள் காணப்பட்டார்கள். தெசலோனிக்கேயர் 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் நாம் படிக்கின்ற பொழுது, ஏனெனில் தூய ஆவியரால் தூய்மையாக்கப்பட்டு நீங்கள் உண்மையை நம்பி மீட்பு அடையும்படி கடவுள் உங்கள் முதல் முதலாக தெரிந்து கொண்டார் என்று அங்கே நம்பிக்கையான வார்த்தைகளை இங்கே பவுல் கொடுக்கிறதை பார்க்க முடியும். அன்பானவர்களை, இறையருள் ஏமாற்றத்தில் இருப்பவர்களுக்கு தெளிவு, குழம்பிய மனநிலையில் இருப்பவர்களுக்கு அது ஒரு தெளிவு. 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 3-4 வசனங்களை படிக்கின்ற பொழுது, எவரும் உங்களை எவ்வகையிலும் ஏமாற்ற இடம் கொடாதீர், ஏனெனில் இறைவனுக்கு எதிரான கிளர்ச்சி முதலில் வந்தே தீரும், பின்னர் நெறிகெட்ட மனிதன் வெளிப்பட வேண்டும், அவன் அழிவுக்குரியவன். தெய்வம் என வழங்கப்படுவதையும் வழிபாட்டுக்குரிய அனைத்தையும் எதிர்த்து அவற்றுக்கு மேலாக தன்னை அவன் உயர்த்தி கொள்வான். அதோடு கடவுளின் கோயில் அமர்ந்து கொண்டு தன்னை கடவுளாக காட்டிக்கொள்வான் என்று 2 தெசலோனிக்கேயர் 2:4 சொல்கிறது. இப்படிப்பட்ட குழப்பங்கள் அங்கே திருச்சபையில் அதிகமாக காணப்பட்டபடினாலே மக்கள் சோர்வற்று குழப்பத்தில் இருந்தார்கள். நாம் வாழ்கின்ற சூழ்நிலையிலும் இன்றும் கடவுளின் பெயரிலும் மதத்தின் பெயரிலும் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே நாம் உண்மையை பற்றி கொண்டிருக்க ஆண்டவர் அழைக்கின்றார். அப்பல்லோ கியோபோலி என்று சொல்கின்ற பிலிப்பைன்ஸ் சார்ந்த ஒரு மனிதர் இன்றும் கிங்டம் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் என்ற ஒரு திருச்சபை வைத்துக் கொண்டு நான் தான் இயேசு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அதே போன்று ஆலன் ஜான் மில்லர் என்று சொல்கின்ற ஒரு மனிதன் டிவைன் ட்ரூத் என்று ஒரு நிறுவன திருச்சபையை வைத்துக் கொண்டு இயேசுவின் மறுபிறவி நான் என்று இன்றும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஜெஃப் டிஃபைன் என்று சொல்கின்ற மனிதன், அவரும் நான் தான் கிறிஸ்து, கிறிஸ்துவின் உருவங்கள் எல்லாம் என்னை தான் பறைசாற்றுகின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அன்பானவர்கள், இன்றும் இப்படிப்பட்ட குழப்பங்கள் மனிதர்களை குழப்பிக் கொண்டிருக்கிற காலத்தில் நாம் தெளிவாக உண்மையை பற்றி கொண்டு நம்பிக்கை கொள்ள ஆண்டவர் அழைக்கின்றார். நம்பிக்கையற்று போகின்ற இந்த சூழ்நிலைகள் இப்ப உருவாகின்ற பொழுது நான் நம்பிக்கையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்னும் இந்த தெசலோனிக்கேய திருச்சபையில் இருந்த சில காரியங்கள் பார்க்கின்ற பொழுது 2 தெசலோனிக்கேயர் 2:4, நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம். இங்கே துன்பங்கள் மக்களுடைய நம்பிக்கையை உடைத்து கொண்டிருந்தது. மக்கள் துன்பப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள் தெசலோனிக்கேய திருச்சபையிலே. அப்பொழுது இங்கே பவுல் ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுக்கிறார். அன்பானவர்கள், அன்னை தெரசா அவர்கள் ஒரு நல்ல இறை நம்பிக்கையுடைய ஒரு தாயார் நமக்கு தெரியும். ஆனால் அவர்களுடைய வாழ்விலும் குழப்பங்களும் சந்தேகங்களும் நம்பிக்கையற்ற நிலையிலும் வந்திருக்கின்றது. அவர் இறை நம்பிக்கையற்று பல ஆண்டுகள் நான் இருளிலே இருந்தேன், ஹோப்லெஸ் சிச்சுவேஷன், அதில் நான் இருந்தேன் என்று அவர் சொல்கிறார். அவ்வாறு தனது இறை நம்பிக்கையோடு அவர் போராடுகின்ற பொழுது ஏறத்தாழ 40 கடிதங்களை அவர் எழுதினாராம். பிரியன் கலோடோ ஜெக் என்று சொல்கின்ற ஒரு மனிதன், வா என் ஒளியாயிரு, கம் பி my light என்ற தலைப்பில் இந்த கடிதங்களை அவர் தொகுத்துள்ளார். 1959வது ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி அவர் எழுதிய கடிதத்தில் ஒரு பகுதி அங்கே அவர் இயேசுவை நோக்கி இந்த அன்னை தெரசா எழுப்பிய சில கேள்விகளை இந்த கடிதத்தில் மையப்படுத்தி இருக்கிறார். என் ஆன்மாவில் நான் நரக வேதனையை நான் அனுபவிக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். கடவுள் என்னை விரும்பியதாக தெரியவில்லை, ஏன் அவர் இருப்பதாக கூட எனக்கு தெரியவில்லை என்று அன்னை தெரசா சொல்கிறார். என்னை சுற்றி இருள் மட்டுமே இருக்கிறது, என் ஆன்மாவை என்னால் கடவுள் பால் உயர்த்த முடியவில்லை, என்னால் ஜெபிக்க முடியவில்லை, என்னால் ஏழைகளுக்கு தேவையோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை, என்னால் பிறரை உண்மையாக நேசிக்க முடியவில்லை, ஏன் என்னால் ஆண்டவரையே நேசிக்க முடியவில்லை என்று மிகுந்த தன்னுடைய நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையிலும் இந்த உலகத்தில் அநேக நாடுகளுக்கு சென்று இறைப்பணி செய்த அன்னை தெரசாவுடைய சூழ்நிலையும் இவ்விதமாக இருந்திருக்கிறது. நான் எதற்காக நான் வாழ்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, என்னுடைய இதயம் வலிக்கிறது என்று அவர் அந்த கடிதத்திலே அவர் சொல்லி இருக்கின்றான். நான் என்னையே வெறுத்து நான் இருக்கின்றேன் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, அந்த வேளையிலும் அன்னை தெரசா ஆண்டவருடைய நம்பிக்கையை மீண்டும் அவர் பெற்று ஆண்டவருடைய பணியை செய்திருக்கின்றார்கள். அன்பானவர்களே, நாம் பல வேளைகளில் இப்படி நம்பிக்கையற்றிருக்கின்ற வேளையிலே நாம் ஒரு சிற்பி ஒரு சிற்பத்தை செய்ய வேண்டாத காரியங்களை அதிலிருந்து அகற்றுகின்ற பொழுது ஒரு உண்மையான சிற்பம் வெளிவருகிறது. அதே போன்று நாமும் துன்பங்களும் கடினங்களும் நம்மையும் ஒரு சிறந்த சிற்பமாக ஆண்டவர் உருவாக்குகிறார் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். The hopeless situation தெசலோனிக்கே திருச்சபை காணப்பட்டது. அங்கே 2 தெசலோனிக்கேயர் 2:14 உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக என்று பவுல் ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை கொடுக்கிறார். மக்கள் எல்லாம் அங்கே நம்பிக்கையை பெற்றார்கள். இறை அருள் அவர்களோடு இருந்தது. இந்த இறை அருள் இப்படி ஏமாற்றத்திலும் குழப்பத்திலும் இருக்கிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பதாக காணப்படுகிறது. மூன்றாவதாக இறையருள் வாழ்விழந்தோருக்கு வாழ்வு. லூக்கா 1வது அதிகாரம் 46 முதல் 59 வரை படிக்கின்ற பொழுது இங்கே மரியாளின் பாடல் இங்கே திருமறை பகுதியாக தரப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 1-10 வரை இது அன்னாளின் பாடலை தழுவியதாக இருந்தாலும், ஆனால் இந்த பாடல் ஒரு புரட்சிகரமான பாடல். சமய மக்களின் போதை என்று கார்ல் மார்க்ஸ் கூறுகின்றார். ஆனாலும் இந்த மரியாளின் பாடல் இது இந்த கார்ல் மார்க்ஸ் உடைய அந்த சித்தாந்தங்களுக்கு ஒரு புரட்சிக்கு ஒத்திருந்து உலகத்துக்கே மாற்றங்களை கொண்டு வந்ததாக காணப்பட்டது. இந்த இறையருள் இங்கே மக்களுக்கு வாழ்வு கொடுக்கிறது. இந்த மரியாளுடைய பாடலிலே மூன்று காரியங்கள் மிக முக்கியமாக உள்ளது. ஒன்று, உள்ளத்தில் செருக்குடன் இருப்போரை சிந்திப்போரை அவர் சிதறடிப்பார் என்று சொல்கிறது. லூக்கா 1வது அதிகாரம் 51வது வசனம். தம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார், இருதய சிந்தனை அகந்தி உள்ளவர்களை சிதறடித்தார். பெருமை என்பது கிறிஸ்தவத்தின் எதிர்ப்பதம், ஆணவம் என்பது கிறிஸ்தவத்தின் எதிர்ப்பதம். இங்கே பெருமை படுகிறவர்களால் சிலுவை சுமக்க முடியாது என்ற சிந்தனை கிறிஸ்தவ சிந்தனை. உள்ளத்தில் செருக்கோடு இருக்கின்றவர்கள் ஆண்டவருடைய சீடர்களாக இருக்க முடியாது. பரிசேயர்கள் இதிலே மிக மிக அவர்கள் ஒரு இருதயத்திலே செருக்கு கொண்டவர்கள். அவர்கள் திருச்சபைக்கு கோயிலுக்கு வருகின்றவர்கள் தான், வேதத்தை எல்லாம் நேசிப்பவர்கள், எல்லா சட்டத்திட்டங்களையும் சரியாக பின்பற்றுகின்றவர்கள். ஆனால் அவருடைய உள்ளத்தில் செருக்கும் உள்ளத்தில் ஆணவம் காணப்படுகிறது. இதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பார்வையிலே பரிசேயர்கள் பரலோகத்துக்கு செல்ல மாட்டார்கள், ஆயக்காரர்களும் பாவிகளும் சென்றாலும் இவர்கள் செல்ல மாட்டார்கள் என்று வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏனென்றால் அவருடைய இருதயத்தில் இருந்த பெருமையும் ஆணவம் செருக்கும் இவைகளை இங்கே 1 பேதுரு 5:5 சொல்கிறது. செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கு கருணை காட்டுவார் என்று திருத்தூதுவர் பேதுரு இங்கே நினைப்பூட்டுகிறார்.
இரண்டாவதாக இங்கே மரியாளுடைய பாடல் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி, வலியோரை அரியணையிலிருந்து தூக்கி எறிவார், தாழ்வு நிலையில் இருப்போரை உயர்த்துவார். லூக்கா 1:52 வசனம். பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்தினார். கிறிஸ்தவம் அதிகாரத்திற்கும் அடக்குமுறைக்கும் எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிஷன் ஃப்ரம் the margins என்று சொல்கின்ற பொழுது விளிம்பு நிலைகளிலிருந்து அருட்பணி. இந்த விளிம்பு நிலையிலிருந்து அருட்பணி என்பது விளிம்பு நிலையிலிருந்த மக்கள் தான் இவர்கள் பெறுநர்களாகவும் அவர்கள் என்றும் ஒரு விளிம்பு நிலையிலே இருக்கின்றவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி அல்ல, கடவுளின் பணியிலே இவர்கள் தான் முகவர்கள் என்று இது சொல்கிறது. மிஷன் ஃப்ரம் the periphery. இதன்படி சமூக, பொருளாதார மற்றும் மத ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற மக்கள், சமுதாயத்தில் ஓரத்தில் இருக்கின்ற மக்கள் மையமாக வைக்கப்படுகின்றார்கள். ஏழைகள், பெண்கள், சிறுபான்மையர் போன்ற விளிம்பு நிலை மக்கள் அனுபவங்கள் கடவுளின் இருப்பையும் பணியையும் புரிந்து கொள்வதற்காக முதன்மையான வழியாக இது கருதப்படுகிறது. அன்பானவர்களே, விளிம்பு நிலையிலிருந்து வரும் பணி என்பது வாழ்க்கையின் முழுமையை தடுக்கும் ஆதிக்க சக்திகளை எதிர்த்து போராட உறுதி கொள்கிறது. கடவுள் வலியோரை துரத்தி அந்த இடத்தில் தாழ்மைப்பட்டவரை உட்கார வைப்பார் என்ற செய்தி இங்கே தரப்படுகிறது. ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று. மூன்றாவதாக இந்த மரியாளுடைய பாடல் தருகின்ற செய்தி, பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார், செல்வரை வெறுங்கையார் அனுப்புவார். இந்த ஃபர்ஸ்ட் செஞ்சுரி, முதல் நூற்றாண்டு இந்த சூழ்நிலை, ஏழைகள் தரித்திரர்கள் அதிகமாக காணப்பட்டார்கள், பசித்தவர்கள் காணப்பட்டார்கள். புவர், த புவர் என்று சொல்கின்ற வார்த்தை கிரேக்கத்திலே போட்டோஸ் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய அர்த்தம், உள்ளான அர்த்தம் பார்க்கின்ற பொழுது பர்சன் ரெடியூஸ் டு பெக்கிங், ஒரு மனிதன் பிச்சைக்காரனாக ஆக்கப்பட்டவன். இவர்கள் ஒரு பணக்காரர்களுடைய தயவில் தான் வாழ வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை அங்கு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. பகிர்வும் கரிசனையும் கிறிஸ்தவத்தின் அடித்தளம், சுரண்டலும் குவித்தலும் கிறிஸ்தவத்திற்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய இந்தியாவின் நிலையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். டாக்டர் பிராங்கோ என்பவர் the structural nature of poverty in India என்ற ஒரு நூலிலே சொல்கிறார், இந்தியாவில் வறுமையின் அந்த கட்டமைப்பு தன்மை என்பது தனது அந்த ஆய்வறிக்கையில் அவர் சொல்கின்ற பொழுது சொத்துக்களின் சமமற்ற விநியோகம் அது அடிப்படையிலே உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் ஏழைகள் ஏழைகளாகவும் செல்வந்தர்கள் செல்வந்தராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே ஒவ்வொரு ஆண்டும் வறுமையில் வாடும் 11 மில்லியன் குழந்தைகள் தங்கள் 5வது பிறந்த நாளுக்கு முன்பே இறந்து போகிறார்கள். ஒவ்வொரு இரவும் ஒரு 1.02 பில்லியன் மக்கள் பசியுடன் படுக்கைக்கு செல்கிறார்கள். உலகளவில் 100 மில்லியனுக்கு அதிகமாக தெரு குழந்தைகள் உள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடிலே தெற்காசியா முதலாவதாக காணப்படுகிறது. நம்முடைய திருச்சபைகளுடைய நிலைகள் என்ன ஆராய்ந்து பார்க்க வேண்டும். லாசன் கவனன்ட் 1974வது ஆண்டிலே 150 நாடுகள் 2300 தலைவர்கள் இணைந்து மனித சமுதாயம் முழுவதும் நீதி மற்றும் நல்லிணக்கம் மற்றும் அனைத்து வகையான ஒடுக்கு முறைகள் இருந்தும் ஆண்கள் மற்றும் பெண்கள் விடுதலைக்காக ஒரு அக்கறையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அறைகூவல் விடுத்தது. ஆண்களும் பெண்களும் கடவுளின் சாயல் படைக்கப்பட்டிருக்கிறவர்கள். இனம், மதம், நிறம், பண்பாடு, வர்க்கம், பாலினம், வயது வித்தியாசம் தாண்டி இவர்கள் எல்லாரும் மதிக்கப்பட வேண்டியவர்கள், சுரண்டப்படக்கூடாது என்று ஒரு தீர்மானம் அங்கு நிறைவேற்றினார்கள். பல நாடுகளிலே அது பயன் தந்தது. அன்பானவர்கள், 1970 லாட்டின் அமெரிக்காவில் லிபரேஷன் தியாலஜி, அங்கும் குட்டியோரசும் மற்றும் லினோர்டோ பஃப் இருவரும் சேர்ந்து இந்த விடுதலை இறையியலை தொடங்கினார்கள். அவர்கள் சொன்ன கருத்துக்கள் என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷம், தரித்திரர்கள் ஏழைகளுக்கு முன்னுரிமை வழங்குதல். இங்கே மதிப்பற்ற, ஓரங்கட்டப்பட்ட, சிறப்பற்ற, தேவையில் இருக்கும் தற்காப்பற்ற ஏழைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். உள்ளார்ந்த அர்ப்பணி, முழுமையான அர்ப்பணி, ஹோலிஸ்டிக் மிஷன், இவைகளெல்லாம் இன்றைய இறையியல் கோட்பாடுகளின் சிறந்த தன்மைகளாக காணப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தாழ்த்தப்பட்டு ஓரங்கட்டிருக்கின்ற மக்களுக்கு நம்முடைய பதில் என்ன என்பதை திருச்சபை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மரியாளுடைய பாடல் ஒரு புரட்சிகரமான பாடல், பெரிய மாற்றத்தை இந்த உலகத்திலே கொண்டு வந்திருக்கிறது. ஆம் அன்பானவர்களே, இந்த வருகையின் காலங்கள் இறை மக்களாகிய நாம் இறையருள் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இறையருள் படி தாழ்த்தப்பட்டோருக்கான நம்பிக்கையாக அது காணப்படுகிறது. இறையருள் முதலாவதாக குரலற்றோருக்கான குரல், இரண்டாவதாக இறையருள் என்பது ஏமாற்றத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு தெளிவு, மூன்றாவதாக இறையருள் என்பது வாழ்விழந்திருப்போருக்கு வாழ்வு. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான வேளையிலே ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல சிந்தனைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, இறையருள் தாழ்த்தப்பட்டோருக்கான ஒரு நம்பிக்கை என்பதை நாங்கள் ஆராய்ந்தோம். ஆண்டவரே, இறையருள் குரல் அற்றோருக்கான குரல். இன்றும் அநேகர் குரலற்று காணப்படுகிறார்கள். அவருடைய குரலாக இன்று திருச்சபை இருக்க ஆண்டவர் அழைக்கின்றீர்.
இறை அருள் ஏமாற்றத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு தெளிவு. இன்றும் குழம்பிய ஒரு மனநிலையிலே தெளிவற்றிருக்கிற அநேகருக்கு இந்த இறை அருள் அவனுடைய வருகை ஒரு தெளிவை தரட்டும். இறையருள் வாழ்விழந்தோருக்கு வாழ்வு. இன்றும் வாழ்விழந்து காணப்படுகிற அநேக மக்கள் எங்களை சுற்றி வாழ்கிறார்கள். இவர்களுக்கு ஆண்டவரை இறை அருள் ஒரு தெளிவை தரட்டும். இந்த வார்த்தைகள் ஆண்டவரை கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வர ஆவியானவர் உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.